அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம். இம்மையத்தில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நீரை மருந்தெனக் கொண்டு நான்காவது நாள் உபவாசமாக அடியேன் இருக்கிறேன் என்பதை பதிவு செய்யும் விதம்தான் இந்த வீடியோ. இந்த புத்தகம் தேவைப்படக்கூடியவர்கள் அடியனுடைய நம்பர் 9626034057. இந்த நம்பரிலே தொடர்பு கொண்டு பேசி மகிழ்ந்து இந்த புத்தகத்திற்குரிய தொகையை நீங்கள் ஜிபேவில் செலுத்தி இந்த புத்தகத்தை பெற்று இந்த நீர் மருத்துவத்தின் பயனை நீங்கள் முற்றிலும் கற்றுக்கொள்ளலாம். அதற்கு தேவையான விஷயங்களும் அடியேன் மூலம் உங்களுக்கு எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாகவும் நேரடியாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டால் அவன் பிரபஞ்ச சக்தியோடு எவ்வாறு இணைந்து வாழ முடியும், அந்த பேரொளி பரம்பொருளோடு எவ்வாறு ஒரு மனிதன் நெருக்கமாக முடியும் என்ற உணதை ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே அருமையான விஷயம்தான் இந்த நீர் மருத்துவம். இந்த நீர் மருத்துவத்தால் மனித உடலில் இருக்கின்ற அனைத்து விஷ கழிவுகளும் வெளியேறி அமிர்தம் மட்டுமே நின்று அந்த அமிர்தத்தின் வழியாக அந்த பேரொருளை காணக்கூடிய மாபெரும் ஞானத்தை பெற முடியும் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்க நேரத்தில் என் கடமையாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களின் ஆத்ம நண்பன்.